om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன இந்த தேதியில தான் உனக்கான ஒன்றை உன் கைகளில் ஒப்படைக்கணுன்ற எண்ணத்தோட உன் அப்பன் murugan இப்போது உன்கிட்ட பேச வந்திருக்கேன். உனக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை இருக்கு. ஆனால் ஆசை மட்டுமே உன் வாழ்க்கையை உயர்வுக்கும் முன்னுக்கும் கொண்டு வந்துடாது. வாழ்க்கையில் எந்தவித குறிக்கோளும் லட்சியமும் இல்லாமல் இருக்கிறத விட முன்னேறணும், நான் இந்த நிலைமைக்கு வரணும், நான் இப்படி வாழணும்னு உன் எண்ணங்களில் எதையாவது உன்னை குறிக்கோளாக வச்சுக்கிட்டு அதை அடைவதற்கான முயற்சியில் ஈடுபடும் போதுதானே நீ கேட்டதை என்னால் சிறப்பாக உன் கைகளில் வந்து கொடுக்க முடியும். ஆசைப்படுறது வேற, அடைய நினைக்கிறதுங்கிறது வேற, வாழ்க்கையில் லட்சியத்தோட வாழ்வது வேற. எல்லார போல நானும் வேலை செய்கிறேன், சம்பாதிக்கிறேன், சாப்பிட்றேன், தூங்குறேன்னு இல்லாமல் உனக்குன்னு ஒரு குறிக்கோளை வச்சுக்கிட்டு அதை அடைவதற்கு என்ன செய்யலான்னு யோசிச்சு அதற்கான முயற்சியை நீ சின்ன சின்னதாக ஆரம்பித்தாலே போதும். அதை எப்படி பெருசு பெருசாக மாற்றி உன் குறிக்கோளை நிறைவேற்றணுமோ அதற்கான வழிகளை உன் அப்பன் murugan நானே உனக்கு காட்டிடுவேன். என்னெல்லாமோ ஆகணும்னு ஆசைப்பட்டு கடைசியில் எதையுமே செய்ய முடியாமல் நீ தவிக்கிறதும் குழம்புறதும் பேசாமல் குழந்தையாவே இருந்திருக்கலாமோ, வாழ்க்கை நிம்மதியாக இருந்திருக்குமோன்னு யோசிக்கிற அளவுக்கும் பல ஏக்கங்களும் எதிர்பார்ப்புகளும் இப்போ உன் வாழ்க்கையில் இருக்குது. இந்த ஏக்கங்களுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் முற்றுப்புள்ளி வச்சு நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக உன் அப்பன் murugan முடிவெடுத்துட்டேன். நீ உழைப்பை மட்டும் ஒருபோதும் கைவிற்றாத. உன்னுடைய தொழிலை நேசி. நீ கஷ்டப்பட்டு உழைக்காம இஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய ஆளாக இருக்கணும் என் செல்வமே. சில பேரை மறந்துடலாம், சில பேரை மன்னிச்சிடணும், சில பேரை கடந்து வெறுக்கக்கூடியவர்களை வெறுத்து விட்டு எல்லாத்தையும் தூக்கி சுமக்காம வாழ்க்கையை இலகுவாக வச்சுக்கிட்டாதான் உன்னுடைய குறிக்கோளை நீ அடைய முடியும். எல்லாத்தையும் மனசில் போட்டு சுமந்துக்கிட்டு எல்லாத்தையும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உக்காந்து உக்காந்து யோசிச்சு என்னதான் நீ ஜெயிக்க போற, என்னதான் சாதிக்க போற? அதற்கு பதிலாக நடந்ததை பற்றி யோசிக்கிறதையும் அது நடந்துருச்சே இது நடந்துருச்சே நினச்சி கவலைப்படுறதையும் நிறுத்திட்டு என்ன செய்யணும் ஏது செய்யணுன்றதை பற்றி நீ சிந்திக்க ஆரம்பிச்சினா உன் வாழ்க்கைங்கிறது மிகப்பெரிய சந்தோஷம் நிறைந்த சொர்க்கமாகவும் அன்பு நிறைந்த பொக்கிசமாகவும் இருக்குமல்லவா? வாழ்க்கையில் வரக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷங்களையெல்லாம் நீ காசு பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் வாழ்க்கையில் பிள்ளைங்களை வழி நடத்தி பெரிய ஆளாக கொண்டு வரணுங்கிறதுக்காகவும் தியாகம் செஞ்சிட்டு போய்கிட்டே இருக்க. ஆனால் இந்த சின்ன சின்ன சந்தோஷங்களை இழந்தது எவ்வளவு பெரிய வருத்தத்தை நாளைக்கு உனக்கு கொடுக்குன்றது உனக்கு இப்போது புரியவில்லை என் செல்வமே.
பிள்ளைங்களுக்காக காசு சேர்த்து வைக்கணும், சம்பாதிக்கணும், சொத்து சேர்க்கணும், அதை படிக்க வைக்கணும், இதை படிக்க வைக்கணும்னு நீ இப்படியே யோசிக்கிறியே தவிர உன் வாழ்க்கையில் இன்னும் இன்னும் கூட நீ சந்தோஷமாக நிம்மதியாக வாழ முடியும். இருக்கிறத வச்சே கூட இன்னும் உன் வாழ்க்கையை நீ சிறப்பாக அனுபவிக்க முடியுன்றது உனக்கு புரியலையா? காசு பணம் சொத்து சுகம்னு சேர்த்து வச்சு கடைசியில் சந்தோஷமாக இருக்கலான்ற அந்த எண்ணம் உனக்கு வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்தே ஒவ்வொரு நாளையும் சின்ன சின்ன சந்தோஷங்களையும் நல்ல நல்ல நிகழ்வுகளையும் நான் ரசித்து அனுபவிச்சுக்கிட்டு அதே நேரத்தில் எனக்கு தேவையானதையும் சேர்த்து வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை கடந்து போவேன்னு ஒரு நல்ல முடிவாயிடு. இத்தனை நாளாக நீ செஞ்ச புண்ணியம் இப்போது உனக்கு பலன் தராமல் போகாது. பாவமும் அதற்குரிய தண்டனையை கொடுத்து அதற்கான காலம் முடிஞ்சு போகிறதுக்கான நேரம் வந்துடுச்சு. பாவக்காலம் முடிஞ்சு இப்போது புண்ணிய காலம் உன் வாழ்க்கையில ஆரம்பிக்க போகுது என் செல்வமே. தன்னம்பிக்கை தான் உனக்கான வெற்றியை உன் வாழ்க்கையில கொண்டு வரும். நீ எப்போதும் யார் கையை எதிர்பார்த்து உன் வாழ்க்கையை வாழணும்னு நினச்சினா அங்கேயே உன்னுடைய வாழ்க்கை பறி போயிடும். குறையோ நிறையோ உனக்கான வாழ்க்கைய நீயே தீர்மானிக்கக்கூடிய பிள்ளையாக இருக்க பழகு. கொஞ்சம் ஓய்வெடுக்கலான்ட்டு சில பறவைகள் மேலே வானத்தில் ரொம்ப தூரம் பறந்து போகும்போது களைப்பு நீங்குவதற்காக மரத்தோட கிளைகளில் கொஞ்ச நேரம் உக்காந்து சுற்றி சுற்றி தலையை ஆட்டி ஆட்டி ரசித்து வேடிக்கை பார்த்துட்டு அப்புறமா எழுந்து பறந்து போயிடும். நீயும் அதே போல் ஓடி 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 உழைச்சிக்கிட்டே இருக்கிற இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எங்கேயாவது ஆற அமர உக்காந்து சுற்றி நடக்கிறத பார்த்து ரசிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் ஓட ஆரம்பிச்சின்னா உன் இதயத்தின் வலியும் வேதனையும் உனக்கு பெருசாக தெரியாது. சும்மாவே ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலாக உனக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்கவும் யோசனை செய் என் செல்வமே. நான் எதுக்காக உனக்கு தனிமையை கொடுக்குறேன், கஷ்டத்தை கொடுக்குறேங்கிறத கூடிய சீக்கிரம் நீ புரிஞ்சுக்குவ. ஏன்னா மனிதர்கள் தனித்து விடப்படும் போதுதான் பலமும் பலவீனமும் உங்களுக்கு புரிய வரும். தனிமை மட்டும்தான் நிரந்தரம்னு நீ ஒருபோதும் நினச்சிக்காத. ஆனால் உன் வாழ்க்கையில் தனிமையும் ஒரு பகுதியாக உனக்கு கிடைக்கும். இப்போதே நீ அதை கற்றுக்கிட்டினா நாளைக்கு உனக்கான வயதான காலம் வரும்போது உனக்கான வருங்காலத்தில் தனிமை உனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது தானே. தனிமைதான் ஒரு மனிதனை செதுக்கவும் அவன் செய்யும் காரியங்களை சரியா தவறான்னு யோசிக்கவும் நேரத்தை கொடுக்கும். அதற்காக தான் இந்த தனிமையையும் சில கஷ்டங்களையும் உன் வாழ்க்கையில் இப்போதைக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன்.
யார் வேணும்னாலும் குளத்து நீரில் குப்பையை போட்டு அதை கலங்கடிக்க முடியும். ஆனால் அந்த கலங்கிய குளத்தை தெளிய வைக்கணும்னா அந்த குளமே கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து குப்பைகளை எல்லாம் கீழே அடியில் எடுத்துக்கிட்டாதான். அதே போல் ஓ மனசும் அடுத்தவங்க செய்கிற காரியங்களால், அடுத்தவங்க பேசுகிற பேச்சுக்களால் கலங்கி போய் குழம்பி போய் இருந்தாலும் நீயாக மனசு வச்சா மட்டும்தான் உன் மனசை தெளிய வைக்க உன்னால் மட்டும்தான் முடியுன்றத நீ புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்வமே. இந்த அளவுக்கு நீ என் மேலே அன்பு வச்சிருக்கன்றது எனக்கு தெரியும். அதே போல இந்த முருகப்பெருமான் நானும் உன் மேலே வச்சிருக்க அன்பை உன் வாழ்க்கையில வெளிக்காட்ட போறேன். இன்னும் இன்னும் உன்னை அதிர்ஷ்டசாலி பிள்ளையாகவும் அற்புத வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாகவும் மாற்ற போறேன். எப்பவுமே நீ யார் உன் மேலே பாசம் வச்சிருக்காங்க நம்பிக்கிட்டு இருக்கியோ அது பாசம் இல்லை வேஷந்தாங்கிறத அவங்க மூலமாகவே சரியான நேரத்தில் நிச்சயமாக நீ புரிஞ்சுக்குவாய் என் செல்வமே. சில உறவுகள் முகமூடி போட்டுக்கிட்டு துரோகியா உன்னை சுற்றி வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உன்கிட்ட பேசுகிறதும் பழகுறதும் ரொம்ப நல்லவங்க போல நடிக்கக்கூடிய விதத்தில் இருக்குது. நீ தான் யார் என்னங்கிறத புரிஞ்சு நடந்துக்கணும். உன் வாழ்க்கையில் நடக்கிற எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. ஒரு விஷயம் உனக்கு கிடைப்பதற்கும் ஒன்று கிடைக்காமல் தள்ளி போவதற்கும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்குது. சில பேர் உன்னை வந்து சந்திக்கிறதுக்கும் சில பேரை நீ விட்டு விலகுவதற்கும் கூட காரணம் இருக்குது. காரணம் இல்லாமல் எதுவுமே நடப்பது கிடையாது. ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்குதுன்னா இது ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குதுன்னு காரணத்தை அறிய முயற்சிக்காமல் என்னை நம்பி உன் வாழ்க்கையில் நடக்கிறத அப்படியே ஏற்றுக்கோ. நிச்சயமாக எல்லாமே நன்மையாக முடியும் என் செல்வமே. ஒருத்தர் சொல்ல வந்த விஷயத்தை பேசி முடிக்கிற வரைக்கும் இடையில வேற எந்த உன்னுடைய கருத்தையும் சொல்லாம, அவங்க சொல்றதுக்கு மறுப்பும் சொல்லாம, உன் வாதத்தையும் வைக்காம அவர் சொல்றத முழுசா காது கொடுத்து கேட்டுட்டு அப்புறமா நீ சொல்ல வந்ததை எளிமையாக சுலபமாக மற்றவங்களுக்கு புரிகிற விதத்துல சொல்லும் பழக்கத்தை நீ உருவாக்கிக்கோ. அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேணாம். சுற்றி உள்ளவங்க பேசும்போது அவங்க என்ன செய்கிறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்கன்றத நீ கவனிச்சாலே உனக்கு அந்த பழக்கம் வந்துடும் என் செல்வமே. நீ என்ன தப்பு செய்கிறன்னு தெரியுமா? யாராவது ஏதாவது சொல்லும்போது குறுக்க குறுக்க போய் உடனே பேசுகிற. உன்னுடைய கருத்து என்னங்கிறத முதல்ல சொல்லிடணும்னு நினைக்கிற. உன் மனசில் வர்ற எல்லா விஷயங்களையும் உடனே அள்ளி கொட்டிடணும். அவங்க நினச்சதை நீ அவங்க சொல்ல வர்றதை காதில் கேட்குறியோ இல்லையோ, நீ பேசுறதுலையே நீ குறியாக இருக்க. இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கணுங்கிறதுக்காக தான் அடுத்தவங்க பேசுகிறத காது கொடுத்து கேட்கும் பக்குவத்தை உனக்குள்ள உருவாக்கிக்கோன்னு சொல்கிறேன். நீ ஒன்றை மட்டும் நினப்பில் வச்சுக்கோ, நீ தான் சிறந்தவன்கிறது எப்போதுமே உண்மைதான். அதை நீயும் முழுசா நம்பு.
ஆனால் அதுக்காக அடுத்தவங்களை மட்டமாகவோ தாழ்வாகவோ நினச்சிடக்கூடாது. நீ எந்த அளவுக்கு உன்னை உயர்வாகவும் சிறப்பாகவும் நினைக்கிறையோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் கஷ்டமான விஷயங்களையும் சுலபமாக எட்டி பிடிக்க முடியும். சில விஷயங்களை நான் காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாகத்தான் கொடுப்பேன். நீ சோர்ந்து போகாதே என் செல்வமே. நீ எல்லார்கிட்டையும் நிறைய பேசி பேசி சலிச்சு போய் யாராலும் உனக்கு உன் வாழ்க்கையில் எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இப்போது எல்லாத்தையும் உனக்குள்ள நீயே பேச தொடங்கிய பிறகுதான் இந்த தனிமையின் அருமையை உன்னால் உணர முடியும். யாரெல்லாம் உனக்கு துணையாக இருப்பாங்க, யாரெல்லாம் உனக்கு உதவிகரமாக இருப்பாங்கன்னு நினச்சியோ யாருமே உனக்காக வந்து நிற்க மாட்டாங்கன்ற உண்மை இப்போது உனக்கு புரிஞ்சிடுச்சு தானே? ஆனாலும் நீ யாருக்காக வாழணும்னு நினைக்கிறியோ அவங்களுக்காக விட்டு கொடு. அதே போல் உனக்காக யார் வாழ்கிறாங்களோ அவங்கள ஒரு முறை கூட யார் முன்னாலையும் யாருக்காகவும் விட்டு கொடுத்திடாதே என் செல்வமே. 1000 பேர் வந்து உனக்கு 1000 விதத்தில் ஆறுதல் சொன்னாலும் நீயாக தனிமையில் இருக்கும்போது உனக்கு தைரியம் சொல்லிக்கிற பத்தியா, அந்த தைரியமும் உன் மன உறுதியும் தான் உன் வாழ்க்கையில் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கும். அப்படி எப்போதுமே நீ உனக்கு தைரியமும் ஆறுதலும் சொல்லக்கூடிய துணிவான பிள்ளையாக இருக்கணும் என் செல்வமே. சில பேர் யாராவது வேஷம் போட்டு புதுசாக நல்லவங்க போல நடிச்சுக்கிட்டு வந்தாங்கன்னா பாசமாக இருக்கிற பழைய உறவுகளை மறந்துடுவாங்க. அப்படிதான் ஒரு சில மனிதர்கள் உன்னுடைய உண்மையான பாசத்தை உணராம உன்னை ஒதுக்கி வச்சுட்டு புதுசாக வந்தவங்களை தேடி போயிருக்காங்க. அவங்க யாரு என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் அழுதுகிட்டே உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு மன்றாடி உன் காலடியில் விழுந்து கிடக்கும் சூழ்நிலைய நான் உருவாக்குவேன் என் செல்வமே. தப்பி தவறி கூட உனக்கு தப்பு செஞ்சவங்களையும் துரோகம் செஞ்சவங்களையும் மறுபடியும் நம்பி உன் கூட வச்சுக்காத. அவங்க செஞ்ச தப்பை மன்னிச்சிடு, மறந்துடு. ஆனால் மறுபடியும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பழையபடி அவங்கள உன் கூட சேர்த்துக்கிட்டினா அவங்க மறுபடியும் அதே தப்பை செஞ்சு உன்னுடைய நம்பிக்கையை தூள் தூளாக உடச்சி ஏமாற்றி மறுபடியும் துரோகம் செஞ்சுட்டு தான் போவாங்க. ஏன்னா அவங்களுடைய பிறவியே அப்படிதான். தப்பு செஞ்சு மறுபடியும் மறுபடியும் தவறு செய்யக்கூடிய எண்ணம் அவர்கள் மனசுல ஆழமாக வேரூன்றி இருக்கு. நீ எல்லாரையுமே நல்லவங்க நம்பிடாம உன்னையே உலகம் என நம்பி வரக்கூடிய உறவுகளை மட்டும் இறுக்கமாக பிடிச்சு அணைச்சி வச்சுக்கோ. ஏன்னா சில உறவுகள் யார் என்னன்னு தெரியாம முழுசா நம்பி நீ ஏமாந்து போறது ஒரு பக்கம் இருந்தாலும், சில நல்லவங்களை யார் என்னன்னு தெரியாம நீ அலட்சியப்படுத்தி ஒதுக்கி வச்சுட்டு அப்புறம் அவங்க உன்னை விட்டு போன பிறகு கதறி அழுது கேட்டாலும் கிடைக்காதல்லவா?
உண்மையான அன்பு உள்ள மனிதர்களை உன் கூடவே வச்சுக்கோ. எப்போதும் உன் மனசுல என்ன தோணுதோ அந்த உண்மையை தைரியமாக நேர்பட பேச கற்றுக்கோ. உண்மை பேசுவதற்கு கசப்பாக இருந்தாலும் அதை மறைச்சா அதை விட துன்பமாகத்தான் இருக்கும். அதனால கொஞ்ச நேரம் என்னாகுமோ ஏதாகுமோன்னு பயந்துக்கிட்டு உண்மையை பேசாமல் மறைக்கிறத விட என்னதான் ஆனாலும் சரின்னு கொஞ்ச நேர கஷ்டத்தை தாங்கிக் கொள்ளும் விதமாக உண்மையை பேசிடு. உண்மையை பேசினீன்னா அது உன் வாழ்நாள் முழுவதும் நிம்மதியை கொடுக்கும். பொய்யை பேசினீன்னா அது உன் வாழ்நாள் முழுவதும் உன் மனசுல சில உறுத்தல்களை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இதை புரிஞ்சு உண்மை பேசக்கூடிய ஆளாக இருந்திடு என் செல்வமே. உன் கூட பேசுகிற பழகிற உறவுகள் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்னு நான் சொல்லட்டுமா? உன் முகத்துக்காக உன்னை தேடி வந்த சில உறவுகளும், உன் அன்பையும் பாசத்தையும் பார்த்து உண்மையாக உன்னை தேடி வந்த சில உறவுகளும் இருக்கிற இதே உலகத்துல தான் உன்கிட்ட இருக்க காசு பணத்தை பார்த்து உன்கிட்ட வந்து சில உறவுகள் கொஞ்சி பேசி கொண்டாடுறாங்க. ஆனால் உன் கஷ்டத்தை பார்த்தாங்கன்னா அவங்க தெரிச்சு ஓடிடுவாங்க. அதனால் கஷ்டம் நஷ்டம் பணம் இதெல்லாம் பார்க்காம உண்மையான உனக்காக உண்மையான உன்னுடைய அன்பை பார்த்து உன்னை தேடி வருகிற மனிதர்களை மட்டும் உன் வாழ்க்கையில் உன் கூடவே நீ வச்சுக்கணும்.